ஹரி ஓம் மகா காளி. அமானுஷ்யமான நிகழ்வுகள், சில சம்பவங்கள் நாளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது எங்கு நடக்கிறது? நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அறிவினுடைய நிலை கருதி பல விஷயங்களை நாம் இல்லை என்று நம்புகிறோம், மறுக்கிறோம். ஆனால் நம்மளுடைய அறிவு நிலைக்கு அப்பாற்பட்டு நம்மால் அவற்றை இனங்காண முடியாத நிலையில் இல்லை என்று நிம்மதி கொள்கிற நாம் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை கவனிக்க இயலாமல் இருந்து விடுகிறோம். அது ஒரு வகையில் நிம்மதியான விஷயம்தான். பலரது வீடுகளில் இத்தகைய அமானுஷ்ய நிகழ்வுகள் நடைபெறுகிறது. பலருடைய வாழ்க்கையிலும் இத்தகைய அமானுஷ்ய நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வெகு சிலரே இவற்றையெல்லாம் உணரக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். வெகு சிலருக்கே இத்தகைய சம்பவங்களுடைய தடயங்களும் கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பல வீடுகளில் இரவு நேரங்களில் சம்பந்தம் இல்லாமல் ஒரு அறையினுடைய ஜன்னல் கதவுகள் தானாக திறக்கும். ஆனால் நாம் சந்தேகம் படும்படியான ஒரு சூழ்நிலை அங்கு அமையாது. அது ஏதோ காற்றுல அசைந்திருக்கிறது, அது ஒரு தற்செயல் நிகழ்வு என்று நாம் அதை கடந்து போகக்கூடிய வாய்ப்பு அந்த இடத்தில் இருப்பதனால அது குறித்து பெரிதாக நாம் ஆராய்ச்சி செய்ய மாட்டோம். இப்படி பலர் எம்மிடம் இத்தகைய அவங்க வீடுகளில் இருக்கக்கூடிய அமானுஷ்ய தடயங்கள் குறித்து பேசியிருக்கிறார்கள். எங்கள் வீட்டில் நிலக்கதவை திறந்தோம்னா அதே நேரம் பாத்ரூம் கதவு தானாக திறக்குங்க என்று சொல்வார்கள். சம்பந்தம் இல்லாமல் சில ஓசைகள் வீட்டில் ஏற்படும், கேட்கும். அந்த சத்தம் கேட்கிற அந்த இடத்துல போய் பார்த்தோம்னா அந்த சத்தம் உருவானது எதனாலங்கிற காரணத்தை நம்மால் கண்டறிய முடியாது. ஆனால் இது ஏதோ நமக்கு மட்டும் கேட்ட பிரம்மையோ என்று ஏமாற இயலாது, மற்றவர்களும் கேட்பார்கள். இப்படியெல்லாம் சில பல அனுபவங்களை தனிநபர்கள் பலரும் பகிர்ந்திருக்கிறார்கள். இப்போது எமக்கு மிகவும் வேண்டியவர் வீட்டில் சில தடயங்கள் கிடைக்க பெற்றிருக்கிறது.
அந்த தடயங்களை உங்களுடைய பார்வைக்கு தந்து உங்களிடமிருந்தும் சில பல அனுமானங்களையும் ஆலோசனைகளையும் பெற வேண்டும் என நல்ல நோக்கோடுதான் இந்த சம்பவங்களை உங்களிடம் விவரிக்க இருக்கிறேன். நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிற அந்த குடும்பத்தில் ஒரு வயோதிகரும் அவருடைய மகன், மருமகள் மற்றும் 2 பிள்ளைகள் என ஐவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வயோதிகருக்கு 80 வயதுக்கு மேலாகிறது. வயோதிகத்திற்கே உரிய சில பல உடல் உபாதைகள் அவருக்கு உண்டு. சமீபத்தில் அவர் தடுமாறி விழுந்ததில் இடுப்பு எலும்பு உடைந்து விட்டது. அவருக்கு ஏற்கனவே சில உடல் உபாதைகள் இருந்ததுனால மருத்துவமனையில் அந்த எலும்பு முறிவுக்கு அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிறப்போ மருத்துவர்கள் அவருடைய உடல்நிலையை பரிசோதனை செய்த போது ரொம்ப ஹார்ட் பம்பிங்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்க, இருந்தாலும் முயற்சி பண்ணுவோன்னு ஒரு வாரம் மருத்துவமனையில் வைத்திருந்து முயற்சி எடுத்து அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே அழைச்சிட்டு போயிட்டு திரும்ப அழைச்சிட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கே நம்பிக்கை பத்தலை. அந்த ஆப்ரேஷனை ஆரம்பிக்கிற போதே பல்ஸு போயிட்டுன்னா என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மற்றொரு சமயத்தில் அந்த முயற்சி எடுக்கிறாங்க. யாருக்குமே நம்பிக்கை பெருமளவு இல்லை. ஒரு முயற்சி செய்து பார்ப்போம், வயோதிகத்தில் இப்படி எலும்பு முறிவோடு அவர் வாழ்கிறது ரொம்ப துன்பமாக இருக்குமே, அதனால் இந்த ஆப்ரேஷன் ஒருவேளை சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கொஞ்சம் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்து கொள்வாரேங்கிற நல்ல நோக்கத்தோடு ஒரு பெரும் செலவு செய்து அந்த ஆப்ரேஷன் செய்து விட வேண்டும்னு அக்கறையோடு அந்த குடும்பத்தார் அந்த முயற்சியை செய்கிறாங்க. மானுடர்களுடைய அச்சத்துக்கும் அவநம்பிக்கையும் தாண்டி நல்ல விதமாக அந்த ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிகிறது. இப்போ ஆப்ரேஷன் முடிஞ்சு அவர் வீட்டுக்கு வந்துட்டார். அதற்கு பிறகு வீட்டில் இருந்து வைத்தியம் பார்க்கப்படுது. அவருடைய இயல்புக்கு மாறாக சில பல நிகழ்வுகள் அவரிடமிருந்து வெளிப்படுகிறது. இந்த மாறுதல்கள் எப்படியெல்லாம் மாறி எங்கே வந்து நிற்குதுன்னா, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அவர் காசிக்கு போயிருந்தார். காசியில் எதையாவது விடணும்னு சொன்னதை கேட்டு பிறப்பிலிருந்து அவர் புசித்து வந்த அசைவ பழக்கத்தை அந்த காசியில் விட்டு விடுவதாக சொல்லி தலைமுழுகி விட்டார்.
அப்படி தலைமுழுகிய அவர் அதன் பிறகு அசைவத்தை ஏற்கவில்லை. குடும்பத்தார் ரொம்ப பிடிவாதம் பண்ணி சில நேரங்களில் முட்டையாவது சாப்பிடுங்க, உங்கள் உடம்பு ரொம்ப பாதிக்குதுன்னு பிடிவாதம் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் காசியில் விட்டதை நம்ம தொடக்கூடாதுன்னு எந்த ஒரு அசைவத்தையும் தொடாமல் வந்த அவர் இந்த ஆப்ரேஷன் முடிந்த பிறகு வீட்டில் இருக்கிறவங்கள கேட்கிறார், எனக்கு அசைவம் வேணும், எனக்கு பிரியாணி வேணும், எனக்கு மீன் வேணும் அப்படின்னு கேட்கிறார். ரொம்ப ஒரு பலவீனமாக இருக்கிறார், ரொம்ப மெலிந்து இருக்கிறார். அவருக்கு போதுமான சத்து இல்லை, ஊட்டச்சத்து இல்லை. அதனால் தன்னையும் மீறி அந்த உடம்பு கேட்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லி செய்து கொடுக்குறாங்க. அதை சாப்பிட ஆரம்பிக்கிறார். இவர் சாப்பிடுகிற முறை எப்படி இருக்குன்னா, 80 வயதை தாண்டி இருக்கிற நிலையில நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒருவேளை அசைவம் சாப்பிட்டாலே செரிமானம் ரொம்ப தடைப்படும். ஒரு நாள் அசைவம் சாப்பிட்டாலே மறுநாள் சாப்பிடுவதற்கு முகத்தில் அடித்தது போல இருக்கும். ஒரு முட்டை சாப்பிட்டாலே வயதானவர்களுக்கு பலருக்கு ஒத்துக்கொள்ளாது. வயிற்றில் வாய்வு உற்பத்தியாகி ரொம்ப ஏப்பம் வந்து கொண்டே இருக்கும். அந்த முட்டை செரிக்கலைன்னு சொல்லுவாங்க. இந்த வயசுல இட்லி தான்ப்பா நமக்கு சரியா வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் எனக்கு இன்னைக்கு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வான்னு கேட்டு அந்த முழு பிரியாணியையும் முழுமையாக படுக்கையில் இருந்தவாறே சாப்பிட்டு விட்டு இன்னொரு பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிடுவேன் என்று சொல்லும் அளவுக்கு இன்னும் இருக்கா என்று கேட்கிற நிலையில் அவர் இருக்கிறார். இதெல்லாம் அந்த குடும்பத்தாருக்கு ஆச்சரியமா இருக்கு. அவர் ஸ்வீட் அப்படின்னா ஒரு 1/4 கிலோவுக்கு மேலான ஸ்வீட்டை அப்படியே டப்பாவோட வாங்கி சாப்பிட்றார். மீன் கொண்டு வா, இறால் கொண்டு வா அப்படின்னு கேட்டு கேட்டு சாப்பிடுகிறார். இந்த நிகழ்வுகளை அடியனோடு அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அப்படி பகிர்ந்து கொள்கிற போது அதை கேட்கிற எனக்கும் சில பல ஆச்சரியங்களா இருக்கு. அப்போ என்ன சொல்றேன், இல்லை இது அவர் சாப்பிட்றாரா இல்லை அவருக்குள்ள இருந்து வேற யாரும் சாப்பிட்றாங்களோ என்று என்னையும் அறியாமல் ஒரு வினாவை முன்வைத்தேன். அப்படியே அந்த சம்பாஷணை வளர்ந்து கொண்டே இருக்கும்போது அப்பதான் அந்த வீட்டை சார்ந்தவர்கள் என்னிடம் சொல்றாங்க, ஒரு வயதானவர் அந்த வீட்டில் இருக்கிறார். அவரை பராமரிப்பதற்காக வீட்டோட ஒரு பணியாளரையும் வைத்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வெளியில் போகக்கூடியவர்கள். பணியாளரை நம்பி நம்ம வீட்டு பெரியவரை விட்டு செல்கிறோங்கிறதுனால எப்பையும் ஒரு கண்காணிப்பு கேமரா அந்த வீட்டில் இருக்கிறது. அந்த வீடு முழுவதும் கண்காணிக்கப்படுகிறது. எந்த நிமிஷமும் அவங்க எங்கே இருக்கிற போதும் செல்போன் வழியாக அவங்க வந்து லைவாக பார்க்க முடியும். இப்போ வந்து பெரியவர் தூங்குறாரா, சாப்பிட்றாரா, அந்த பணியாளர் வந்து சரியாக பராமரிக்கிறாங்களா அப்படிங்கிறத கண்காணித்து கொள்ள முடியும். அந்த நோக்கத்தோடு அந்த வீட்டில் ஒரு கேமரா போட்டிருக்கிறாங்க. அப்படி அந்த கேமராவில் வந்து ஏதேனும் அசைவுகள் தெரிந்தாலும் அது வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும். செல்ஃபோனில் ஒரு மார்க் பண்ணும். இப்போ ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, அங்கே திடீர்னு ஏதாவது ஒரு பொருள் அசையுது அப்படின்னா அது ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும். அது மாதிரி இவங்க வந்து ஒரு இரவு அந்த முதியவரும் பணியாளரும் அந்த வீட்டில் இருக்கிறாங்க, அறைக்குள்ளே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு வேண்டுதலுக்காக ஒரு கோயிலுக்கு போயிட்டு திரும்பி கொண்டிருக்கிறார்கள். ஒரு இரவு அவங்க வெளி பயணத்தில் இருக்கிறாங்க. அன்றைய இரவு 13ஆம் தேதி அது. அந்த 13ஆம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமையில் ரெண்டு இடத்துல ஒரு சஸ்பெக்டடு மார்க் வந்து காட்டுது. ஒரு அசைவு இந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு காட்டுது. அந்த வீடியோவை பார்க்குறாங்க. ஒரு நொடி ஒன்றரை நொடி அளவில் ஒரு ஒளி கீற்று இப்படி அப்படிமாக பயணிக்கிறது. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்த கேமரா அவங்க வீட்டில் ரொம்ப காலமாக இருக்கிறது. இத்தகைய கண்காணிப்புகளை அவர்கள் அனுதினமும் பார்க்கக்கூடியவர்கள். இவ்வளவு காலத்தில் இந்த கேமராவில் இப்படி ஒரு காட்சி பதிவாகவே இல்லை அப்படிங்கிறதுனால அந்த காட்சியும் எனக்கு அனுப்பி அது குறித்தான விஷயங்களை கேட்டறியணும்னு ஆசைப்பட்டாங்க. அது சார்ந்த சில கருத்துக்களை அடியேன் பகிர்ந்து கொண்டதோடு அந்த காட்சிகளை அன்பர்கள் பார்வைக்கும் அடியேன் வைக்கிறேன்.
பொதுவாக இது மாதிரியான காட்சிகளை ஒரு அமானுஷ்ய காட்சிகள் என்று விஞ்ஞானம் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. அது பலவிதமான காரணங்களால் இதை நிராகரிக்கும். ஆனாலும் இதையெல்லாம் மீறி இனங்காண முடியாத சில ஆற்றல்கள், இப்போ பறக்கும் தட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பறக்கும் தட்டை ஒரு இன்னதென்று இனம் காண முடியாத, வரையறுக்க முடியாத ஒரு விஷயம். அது குறித்தான தெளிவான விளக்கம் தர முடியாது. ஆனால் ஏதோ ஒன்று விஞ்ஞானத்தால் இன்னும் அணுக முடியாத ஒன்று அப்படின்னு வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த அமானுஷ்யங்கள்லையும் சில பகுதிகளுக்கு இன்னும் விஞ்ஞானம் ஊடுருவ இயலவில்லை. இது மாதிரி இந்த ஸ்பை கேமராக்களில் வரக்கூடிய காட்சிகளில் என்ன சொல்கிறாங்க, சில இது ஆர்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த கேமரா மேலே இருக்கக்கூடிய ஏதேனும் தூசிகள் இல்லை ஒரு மெல்லிய ஒரு பூச்சி பறக்கிற போது அதிலிருந்து வரக்கூடிய சில பிழையான ஒரு ஒளி வட்டங்களை ஆர்ப்ஸ் என்று சொல்கிறார்கள். பெரும்பாலும் இந்த ஆர்ப்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த காட்சிகள் வெளிச்ச ஒளி வட்டங்களாகத்தான் இடம்பெறும். ஒரு வட்ட வட்டமாக பயணிக்கிற மாதிரி. ஏதேனும் ஒரு ஆப்ஜெக்டினுடைய நிழல் அந்த வீட்டில் ஏதோ ஒரு பகுதியில் இரவு நேரங்களில் எதிரொலிக்கும். ஒரு ஸ்கிரீன் அசைந்தாடும். அந்த ஸ்கிரீன் நிலவு வெளிச்சத்தினுடைய பிம்பமாக ஒரு நிழல் மற்றொரு சுவற்றில் ஒரு மானுட ரூபம் போல கண்களுக்கு தெரியும். அந்த நிழல் தோன்றி மறையும். இத்தகைய தோற்றங்களுக்கு ஒரு நிழல் மூல காரணமாக இருந்தது, வேற ஒன்றும் அமானுஷ்யம் அங்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னொரு சில விதமான ஒளி ஓட்டங்கள் ஒரு மின்னல் பாய்ச்சுவது போல தோன்றி மறையக்கூடிய ஒளி ஓட்டங்களை லைட் ட்ரைல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கூட இந்த கேமரா சார்ந்து சில காரணங்களால் எழலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வீடியோ காட்சியில் இந்த இலக்கணங்களிலிருந்து சற்றே மாறுபட்டு ஒரு ஒளி காட்சிகள் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. இது போன்ற ஒரு அனுபவங்கள் உங்களில் பலருக்கு இருக்கக்கூடும். அப்படி அனுபவம் உடையவர்கள் அது சார்ந்த அனுபவங்களை இந்த வீடியோவுக்கு கீழ் உள்ள கமெண்ட் பாக்ஸிலோ அல்லது அடியனுடைய வாட்ஸ்அப் நம்பர் மூலமாகவோ பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த அனுபவங்கள் இவங்க வீட்டில் ஒரு கேமரா பதிவு இருந்ததுனால அதில் ஏதோ ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த உரையினுடைய தொடக்கத்திலே அடியேன் குறிப்பிட்டது, நம்மை சுற்றி எல்லா இடங்களிலும் நம்மால் இனங்காண முடியாத, அறிய முடியாத ஒரு அபூர்வ ஆற்றல்கள் பயணித்து கொண்டேதான் இருக்கிறது. சில நேரங்களில் அந்த ஆற்றல்கள் நமக்கு நன்மை செய்யக்கூடியவைகளாகவும் இருக்கிறது. நமக்கு வரக்கூடிய இடர்களை நமக்கு சகுனங்கள் மூலமாகவோ இதர வழிகளிலோ எடுத்து சொல்லக்கூடிய, எச்சரிக்கை தரக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கிறது. அதனால நம் வாழக்கூடிய மனையில் இருக்கக்கூடிய இது போன்ற இனங்காண முடியாத அபூர்வ அமானுஷ்ய ஆற்றல்கள் எல்லாமே தீய ஆற்றல்கள் என்று ஒரு பொழுதும் முடிவுக்கு வரக்கூடாது. நல்லவைகளும் நம்மை சார்ந்து சூழ்ந்து இருக்கவே செய்யும். இந்த இடத்துல இந்த பெரியவரிடம் ஏற்பட்டிருக்கிற மற்றொரு மாறுபாடுகளும் அது சார்ந்த விஷயங்களோடு பேசுகிற போது இப்படியான ஒரு காட்சி இடம்பெற்றதையும் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டதை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். இப்படி இடம்பெற்ற அந்த காட்சிகள் அந்த நாளை தவிர அதற்கு முன்போ பின்போ அந்த கேமராவில் பதிவாகவில்லை என்பதையும் குறிப்பிடுவோம். ஹரிவோம் மகா காளி.